எறும்புகள் மற்றும் வெட்டுக்கிளி. ஒரு ஒளிவான கோடைக்கால நாளில் ஒரு வெட்டுக்கிளி குதித்தும் பாடியும் சூரியனை ரசித்துக் கொண்டிருந்தது. அவன் விளையாடிக் கொண்டிருக்கும்போது ஒரு குழு எறும்புகள் மிகவும் உழைத்து தங்கள் கூம்பிற்கு தானியங்களை எடுத்துச் சென்றன. நீங்கள் ஏன் இவ்வளவு கடினமாக உழைக்கிறீர்கள்? என்று வெட்டுக்கிளி கேட்டது. வா, என்னுடன் சந்தோஷமாக சூரியனை ரசிக்கலாமே. அந்த எறும்புகளில் ஒன்று பதிலளித்தது. நாங்கள் குளிர்காலத்திற்காக உணவை சேமிக்கிறோம். நீயும் அதையே செய்ய வேண்டும். இல்லையெனில் பிறகு பசிக்க நேரிடும். வெட்டுக்கிளி சிரித்தது. குளிர்காலம் இன்னும் வெகு தூரத்தில் உள்ளது. இப்போது நிறைய உணவுகள் இருக்கின்றன. அதைப் பற்றி நான் பின்னர் யோசிக்கலாம். அவன் தொடர்ந்தும் விளையாடிக் கொண்டே இருந்தான். ஆனால் எறும்புகள் தொடர்ந்து உழைத்தன. நேரம் செல்ல செல்ல கோடை காலம் இலையுதிர்காலம் மற்றும் குளிர்காலம் திரும்பியது. வெட்டுக்கிளி பசித்து நடுங்கி எங்கேயும் உணவு கிடைக்காமல் தவித்தது. மரங்கள் எல்லாம் இலைகளை உதிர்த்திருந்தன. பூமி முழுவதும் பனி மூடியிருந்தது. தாங்க முடியாத பசியால் வெட்டுக்கிளி எறும்புகளின் கூம்பிற்கு சென்று மன்றாடியது. தயவு செய்து எனக்கு சிறிதளவு உணவு கொடுங்கள். நான் மிகவும் பசியுடன் இருக்கிறேன். ஆனால் எறும்புகள் தலை அசைத்தன. நாங்கள் குளிர்காலத்திற்காக கடினமாக உழைத்தோம். ஆனால் நீ விளையாடிக் கொண்டிருந்தாய். நீ முன்கூட்டியே யோசிக்க வேண்டும். வெட்டுக்கிளி வெட்கமாக உணர்ந்தது. அவன் தவறை புரிந்து கொண்டது. அன்றிலிருந்து அவன் உழைப்பின் முக்கியத்துவத்தையும் எதிர்காலத்திற்காக திட்டமிடுவதின் அவசியத்தையும் கற்றுக்கொண்டான். கதையின் நீதிக்கதை. கடின உழைப்பும் முன்னேற்பாட்டும் எதிர்கால சவால்களை சமாளிக்க உதவும். வேலை செய்ய வேண்டிய நேரம் வேலையும், விளையாட வேண்டிய நேரம் விளையாட வேண்டும். நேரத்தை வீணடிப்பவர்கள் கடினமான காலங்களில் சிரமங்களை எதிர்கொள்வார்கள். சிங்கம் மற்றும் சின்ன எலி. ஒரு காலத்தில் பரந்த மற்றும் அடர்ந்த காடொன்றில் ஒரு வலுவான சிங்கம் வாழ்ந்து வந்தது. அது அந்த காட்டு ராஜாவாக இருந்தது. மற்ற மிருகங்கள் எல்லாம் அதை பயந்தும் மதித்தும் இருந்தன. ஒரு நாள் பிற்பகலில் பெரிய விருந்து உண்ட பிறகு சிங்கம் ஒரு பெரிய மரத்தின் நிழலில் ஓய்வெடுத்தது. சீக்கிரமாகவே அது ஆழ்ந்த உறக்கத்தில் மூழ்கியது. அதே நேரத்தில் அருகில் இருக்கும் ஒரு சின்ன எலி தனது ஓட்டையிலிருந்து வெளியே வந்தது. அது மகிழ்ச்சியுடன் விளையாடிக் கொண்டிருந்தபோது தவறுதலாக சிங்கத்தின் பெரிய கால் மீது ஓடிவிட்டது.
இதனால் சிங்கம் திடீரென விழித்துக் கொண்டது. மிகவும் கோபமாக சிங்கம் பெருந்திமிராக கர்ஜித்தது. யாரது இந்த துணிச்சல், என் தூக்கத்தைக் கெடுத்தவனை நான் விட்டுவிடுவேனா என்று கூறிக்கொண்டு தனது சக்தி வாய்ந்த நகங்களால் சிறு எலியை பிடித்தது. அரசே, தயவு செய்து என்னை மன்னியுங்கள், எலி நடுக்கத்துடன் கூறியது. நான் உங்களை உண்டெழுப்ப எண்ணவில்லை. தயவு செய்து என்னை விட்டுவிடுங்கள். ஒரு நாள் நான் உங்களுக்கு உதவி செய்யலாம். சிங்கம் இந்த வார்த்தைகளை கேட்டவுடன் மிகச் சிரித்தது. நீ எனக்கு உதவுவாயா? ஒரு சின்ன உயிர் பெரிய அரசனுக்கு உதவ முடியுமா? ஆனால் எலியின் துணிச்சலுக்கு சிங்கம் ஆச்சரியப்பட்டு, சரி, இன்று உன் உயிரை விட்டுவிடுகிறேன். ஆனால் இனி கவனமாக இரு என்று கூறி அதை விட்டுவிட்டது. எலி மிகவும் நன்றி கூறிக்கொண்டு ஓடிச் சென்றது. சிங்கம் பிடிபடும் நேரம். ஒரு சில நாட்கள் கழித்து சிங்கம் காட்டில் சுற்றிக் கொண்டிருந்தபோது வேட்டைக்காரர்கள் அமைத்திருந்த வலையில் சிக்கிக் கொண்டது. கர்ஜ்! சிங்கம் பெருந்திமிராக கர்ஜித்தது. எவ்வளவு போராடினாலும் வலைகளிலிருந்து வெளியே வர முடியவில்லை. அதன் ஓசைகள் காட்டு முழுவதும் ஒலித்தன. அந்த ஓசையை கேட்ட சின்ன எலி விரைவாக அந்த இடத்திற்குச் சென்று, அரசே, கவலைப்படாதீர்கள், நான் உங்களை காப்பாற்றுகிறேன் என்று கூறியது. எலி தனது கூரிய பற்களால் வலையை கடிக்கத் தொடங்கியது. சிறிது நேரத்திற்குள் வலை முழுவதும் அறுந்து சிங்கம் விடுதலையானது. சிங்கம் ஆச்சரியத்துடன், நீ என்னை உண்மையில் காப்பாற்றிவிட்டாய், நான் தவறாக நினைத்தேன். சின்னவர்களும் பெரிய உதவி செய்ய முடியும். நன்றி என் நண்பா என்று கூறியது. எலி மகிழ்ச்சியுடன், ஒரு சிறிய உதவியும் ஒரு பெரிய உயிரை காப்பாற்றலாம் என்று சொல்லியது. அந்த நாள் முதல் சிங்கம் மற்றும் எலி சிறந்த நண்பர்களாக ஆனார்கள். கதை நெறி. Moral of the story. நல்ல மனம் அழியாது. சிறியவர்கள் கூட ஒரு நாள் பெரிய உதவி செய்யலாம். நேர்மையான மரவெட்டி. ஒரு காலத்தில் அடர்ந்த காடுகளின் அருகே அமைந்திருந்த அமைதியான கிராமத்தில் ஏழை ஆனாலும் மிகவும் பிரமாதமான ஒருவராக மரத்தச்சன் வாழ்ந்தான். அவன் தினமும் காடுகளுக்குச் சென்று மரங்களை வெட்டி அவற்றை பொருளாக மாற்றி சந்தையில் விற்று பணம் சம்பாதித்தான். ஒரு நாள் ஆற்றின் அருகில் மரங்களை வெட்டிக் கொண்டிருந்தபோது அவனது கோடாளி தவறி ஆழ்ந்த நீரில் விழுந்தது. அவனுக்கு அதிர்ச்சி அடையத் தோன்றியது. ஏனென்றால் அந்த கோடாளியே அவனுடைய வாழ்க்கையின் முக்கியமான சாதனம். கவலையுடன் ஆற்றின் அருகில் அமர்ந்து அதைக் காணும் வழியை யோசித்தான்.
அந்த நேரத்தில் ஆறு மினுங்கியது. ஒரு அழகான தேவி அதிலிருந்து வெளியேறினாள். அவளது கைகளில் ஒரு பொன்னான கோடாளி இருந்தது. இது உன்னுடைய கோடாளியா என்று அவள் கேட்டாள். மரத்தச்சன் பொன்னான கோடாளியை பார்த்தவுடன் தலை அசைத்தான். இல்லை, இது என் கோடாளி அல்ல. என் கோடாளி சாதாரண இரும்பால் செய்தது. தேவி மெதுவாக நீரில் மறைந்து, இந்த முறை ஒரு வெள்ளி கோடாளியுடன் திரும்பி வந்தாள். இது உன்னுடைய கோடாளியா என்று மீண்டும் கேட்டாள். மரத்தச்சன் மறுபடியும் தலை அசைத்தான். இல்லை, இது கூட இல்லை. என் கோடாளி பழைய இரும்பானது. மறுபடியும் தேவி நீரில் மறைந்து, இறுதியாக பழைய இரும்பு கோடாளியுடன் திரும்பி வந்தாள். இது உன்னுடைய கோடாளியா என்று கேட்டாள். மரத்தச்சனின் கண்கள் மகிழ்ச்சியால் பிரகாசித்தன. ஆம், இதுதான் என் கோடாளி என்று உற்சாகமாக கூறினான். அவனது நேர்மையை பார்த்து தேவி மின்னினாள். நீ மிகவும் நேர்மையானவன். அதனால் நான் உன்னை ஒரு பரிசாக இதனை மட்டும் அல்ல, பொன் மற்றும் வெள்ளி கோடாளியையும் வழங்குகிறேன். மரத்தச்சன் மகிழ்ச்சியுடன் தேவியை நன்றி கூறி கிராமத்திற்கு திரும்பினான். அவன் இந்த கதையை பிறரிடம் பகிர்ந்தபோது அனைவரும் அவனது நேர்மையை பாராட்டினர். அந்த நாளிலிருந்து அவன் மிகவும் நம்பிக்கையுடன் வாழ்ந்து சந்தோஷமான வாழ்க்கை மேற்கொண்டான். கதையின் நீதி: நேர்மை எப்போதும் சிறந்த கொள்கையாகும். உண்மைத்தன்மையும் நேர்மையும் எப்போது கடைசியில் வெற்றி பெறும். தாகமுள்ள காகம். ஒரு காலத்தில், ஒரு பரந்த மற்றும் வறண்ட நிலத்தில், சூரியன் வானத்தில் உயரமாக எரியும் இடத்தில், ஒரு புத்திசாலித்தனமான மற்றும் கடின உழைப்பாளி காகம் வாழ்ந்தது. நிலம் ஒரு நீண்ட வறட்சியால் அவதிப்பட்டு வந்தது. மேலும் அனைத்து ஆறுகள், ஏரிகள் மற்றும் குளங்கள் வறண்டுவிட்டன. மரங்கள் உயிரற்றவை. அவற்றின் இலைகள் பழுப்பு நிறமாகவும் உடையக்கூடியதாகவும் மாறியது. காட்டின் விலங்குகள் மற்றும் பறவைகள் உணவு மற்றும் தண்ணீரைக் கண்டுபிடிக்க போராடின. காகமும் மிகவும் தாகமாக உணர்ந்தது. மேலும் அவரது தாகத்தை தணிக்க தீவிரமாக தண்ணீர் தேவைப்பட்டது. தண்ணீரைக் கண்டுபிடிப்பதில் தீர்மானிக்கப்பட்ட காகம் வானத்தில் உயரமாக பறந்து கீழே உள்ள நிலத்தை ஸ்கேன் செய்தது.
அவர் வயல்கள், மரங்கள் மற்றும் தொலைதூர கிராமங்கள் மீது உயர்ந்தார். ஆனால் அவரால் ஒரு துளி தண்ணீரை கண்டுபிடிக்க முடியவில்லை. அவரது இறக்கைகள் சோர்வடைந்தன. அவர் சோர்விலிருந்து பலவீனமாக உணர்ந்தார். அவர் கைவிடவிருந்தபடியே அவர் தூரத்தில் ஒரு தோட்டத்தைக் கண்டார். அங்கே தண்ணீரைக் கண்டுபிடிப்பார் என்ற நம்பிக்கையில் அவர் விரைவாக தனது சிறகுகளை மடித்து அதை நோக்கிச் சென்றார். தோட்டத்தை அடைந்ததும் ஒரு நிழலான மரத்தின் கீழ் வைக்கப்பட்ட ஒரு உயரமான களிமண் பானை காகம் கவனித்தது. அவர் நெருக்கமாக பறந்து உள்ளே எட்டி பார்த்தார். அவரது மகிழ்ச்சிக்கு பானையின் அடிப்பகுதியில் தண்ணீர் இருந்தது. இருப்பினும் அவர் அடைய முடியாத அளவுக்கு நீர்மட்டம் மிகக் குறைவு என்பதை உணர்ந்தபோது அவரது உற்சாகம் விரைவாக மங்கிவிட்டது. அவர் தனது கொடியை நனைக்க முயன்றார். ஆனால் அவர் எவ்வளவு நீட்டினாலும் அவரால் தண்ணீரைத் தொட முடியவில்லை. காகம் கடினமாக நினைத்தது. தண்ணீரைப் பெற ஒரு வழி இருக்க வேண்டும் என்று அவர் தனக்குத்தானே முணுமுணுத்தார். அவர் சுற்றி பார்த்தார். தரையில் சிதறடிக்கப்பட்ட சிறிய கூழாங்கற்களை கவனித்தார். ஒரு புத்திசாலித்தனமான யோசனை அவரது மனதைத் தாக்கியது. அவர் தனது கொடியால் ஒரு கூழாங்கல்லை எடுத்து பானையில் இறக்கிவிட்டார். பின்னர் அவர் இன்னொருவரையும் இன்னொருவரையும் எடுத்தார். கவனமாக அவற்றை ஒவ்வொன்றாக கைவிட்டார். அவர் தொடர்ந்தபோது பானையில் நீர்மட்டம் மெதுவாக உயரத் தொடங்கியது. இதன் மூலம் ஊக்கமளித்த அவர் இன்னும் வேகமாக வேலை செய்தார். அதிக கூழாங்கற்களை சேகரித்து அவற்றை பானையில் இறக்கிவிட்டார். கனமான கற்களை எடுத்துச் செல்வதிலிருந்து அவரது கொக்கு வலித்தது. ஆனால் அவர் கைவிடவில்லை. நீண்ட நேரம் தோன்றிய பிறகு தண்ணீர் இறுதியாக பானையின் விளிம்பை அடைந்தது. காகம் மகிழ்ச்சியுடன் தனது கொக்கை குளிர்ந்த புத்துணர்ச்சியூட்டும் தண்ணீரில் நனைத்து ஆழமாக குடித்தது. அவரது தாகம் இறுதியாக தணிக்கப்பட்டது. அவர் மீண்டும் வலுவாகவும் ஆற்றலுடனும் உணர்ந்தார். அவர் தனது சிறகுகளை மிதித்து மகிழ்ச்சியுடன் கருக்கி வைத்தார். கடின உழைப்பும் புத்திசாலித்தனமும் எப்போதும் ஒரு வழியைக் கண்டுபிடி. அவர் நினைத்தார். அப்போதே காகத்தின் முயற்சிகளை பார்த்து கொண்டிருந்த ஒரு பழைய ஆமை மெதுவாக நெருங்கியது. அன்புள்ள காகம், நீங்கள் மிகவும் கடினமாக உழைப்பதையும் ஒரு சிக்கலைத் தீர்க்க உங்கள் உளவுத்துறையை பயன்படுத்துவதையும் நான் கண்டேன். உங்கள் உறுதிப்பாடு ஊக்கமளிக்கிறது. இரட்டை மேற்கோள் குறி. காகம் புன்னகைத்து, கடினமான காலங்களில் நாம் எங்கள் ஞானத்தை பயன்படுத்த வேண்டும்.
ஒருபோதும் கைவிடக்கூடாது. நாங்கள் தொடர்ந்து முயற்சி செய்தால், நாம் எப்போதும் ஒரு வழியை கண்டுபிடிப்போம். ஆமை புத்திசாலித்தனமாக தலையசைத்து, உண்மையில், நீங்கள் இன்று எனக்கு ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுக் கொடுத்தீர்கள். பொறுமையும் முயற்சியும் வெற்றிக்கு வழிவகுக்கிறது என்று கூறினார். மகிழ்ச்சியுடன் நிறைந்த இதயத்துடன், காகம் தனது கதையை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள பறந்தது. அவரது புத்திசாலித்தனம் மற்றும் விடாமுயற்சியின் பாடம் நிலம் முழுவதும் பரவியது. பல விலங்குகளையும் பறவைகளையும் புத்திசாலித்தனமாக சிந்திக்கவும், சவாலான சூழ்நிலைகளில் ஒருபோதும் நம்பிக்கையை இழக்கவும் தூண்டுகிறது. கதையின் தார்மீக ஒரு விருப்பம் இருக்கும் இடத்தில் ஒரு வழி இருக்கிறது. நிலைமை எவ்வளவு கடினமாக இருந்தாலும், உளவுத்துறை மற்றும் விடாமுயற்சி எந்தவொரு சவாலையும் சமாளிக்க உதவும். பட உருவாக்கத்தை உருவாக்கவும்.
Thank you for watching. If this inspired you, it might inspire someone else too. Watch, share, and spread the motivation.